வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் அன்பு நண்பர்களே. நண்பர்களே, சென்னை வந்தாச்சு. கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்தை கிராஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தராக ட்ராப் பண்ணுற வேலை தான். சென்னை நெருங்கியாச்சு. இதை பாருங்கள், இதுதான் புதுசாக புதுசாக தமிழ்நாட்டில் திறக்கப்பட்ட கிளாப்பாக்கம் பேருந்து நிலையம் பாருங்கள். இதான் என்ட்ரன்ஸு, வண்டலூரில் இருக்குது. கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே ஒவ்வொருத்தராக சிட்டியில் போய் ட்ராப் பண்ணுற வேலை தான் நம்ம வண்டியில். டிராஃபிக் நெருங்கிடுச்சு நண்பர்களே, ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சு. டிராஃபிக்கில் நிற்கிறோம். இந்த பேருந்து நிலையம் பாருங்கள், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம். ஃபுல்லாக சிட்டி நெருங்கினோடனே டிராஃபிக் நெருக்கம் ஆகிவிட்டது. அப்படியே ஒன் பை ஒன்னாக போய்க்கிறோம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தோன்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் இக்கட்டாக இருக்குது. இன்னும் ரெண்டு மணி நேரம் முன்னாடி வந்தால் ஓரளவுக்கு சிட்டியில் ஃப்ரீயாக போயிடலாம் நண்பர்களே. நண்பர்களே, எட்டு மணிக்கெல்லாம் தாம்பரம் ரீச் பண்ணிட்டோம். எட்டு மணிக்கு தாம்பரத்தை ரீச் பண்ணி அப்படியே ஒவ்வொருத்தராக கிண்டி, கிண்டிலேருந்து நேராக பார்த்திங்கன்னா நேராக சூளை, சூளையிலேருந்து அப்படியே ஒவ்வொருத்தரையாக ட்ராப் பண்ணிக்கின்னு ரெட்டேரி ட்ராப் பண்ணிவிட்டு ரெட்டேரியில் முடிச்சுட்டு அப்படியே நேராக ஆயப்பாக்கம் குருசாமி அவர் வீட்டில் வந்து இறக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. சிட்டி உள்ளேயே மூணு மணி நேரம் டைம் கடந்துருச்சு நண்பர்களே. எட்டு மணிக்கு ஆரம்பித்தோம். எட்டு மணிக்கு ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக வர்றதுக்கு இவ்வளோ டிராஃபிக் ஆகுது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருச்சியிலேருந்து சென்னை வர்றதுக்கு அஞ்சரை மணி நேரம் தான் ஆச்சு. ஆனால் சிட்டி உள்ளே மூணு மணி நேரம் ஓடிடுச்சு. மூ மூன்றரை மணி நேரம் ஆகிடுச்சு. ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. இதுக்கே பார்த்தா சனிக்கிழமை நைட்டு தான் ஒரு வழியாக நல்லபடியாக சபரிமலை போயிட்டு இந்த இக்கட்டான கூட்டங்களில் சமாளித்து பெருவழி பாதை போயிட்டு இன்னும் எந்த இடமும் சுற்றி பார்க்கல. சபரிமலையிலேருந்து குற்றாலத்துலேருந்து நேராக வந்துட்டோம். வர வழியில் மட்டும் இந்த நேற்று ரெண்டு கோவில் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம் நண்பர்களே. சபரிமலைக்கு வரவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்க நண்பர்களே. பயங்கர கூட்டமாக இருக்குது. நேற்று பாருங்கள் சனி ஞாயிறு, இன்றைக்கும் கூட்டம் ஹெவியாக தான் இருக்கும். பார்த்து பத்திரமா வாங்க, ஜாகிரதை நண்பர்களே. ஏன்னா குழந்தைங்கள்லாம் மெயின் வயசானவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் பா இந்த மாதிரி நேரத்தில் கூட்டின்னு வராதிங்க சபரிமலைக்கு. போதுமான மாதாந்திர பூஜையில் கூட்டின்னு வாங்க. கோவில் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இது இக்கட்டான ஒரு நேரத்தில் பாவம் வயசானவங்க ஒன்றும் பாவம் உடம்பு பார்த்துக்கணும். நம்மளுக்கே அந்த கூட்டத்தை பார்த்தா பயமாக இருக்குது. அதனால் வந்து வரலாறு காணாத கூட்டம் சபரிமலையில் இருப்பதனால வயசானவங்களை இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க நண்பர்களே. தை மாதம் போச்சுன்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசிலேருந்து அடுத்து கார்த்திகை வரைக்கும் எல்லா மாதத்துலேயும் ஐயப்பன் கோயில் திறக்கிறாங்க. கோவில் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நான் வந்து போங்க மாதாந்திர பூஜையில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாதுகாப்பாக வாங்க, பாதுகாப்பாக போங்க. நன்றி, வணக்கம்.